India அடுத்த ஒலிம்பிக்கிற்கு அஹ், தயாராக வேண்டும். இது ஒலிம்பிக்கை இந்தியாவில் நடத்துகிறோம் என்ற கோரிக்கையை ஒன்றிய அரசு வைக்க வேண்டும்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்து திருவிடைமருதூரில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா பூப்பந்தாட்டப் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து இருபத்தெட்டு ஆண்கள் அணியும் இருபத்தைந்து பெண்கள் அணியும் கலந்து கொண்டன. இதில் முதல் பரிசை விருதுநகரைச் சேர்ந்த ஆண்கள் அணியும் இரண்டாம் பரிசை சிவகங்கை பெண்கள் அணியும் பெற்றன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு கோப்பை வழங்கும் நிகழ்ச்சியில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு கோப்பைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் தலைமை கொறடா கோவை செழியன், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், எம்பிக்கள் கல்யாணசுந்தரம், சுதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒரு மிகப்பெரிய வெற்றியான விழா தான் இந்த விழா. இதுல நம்முடைய மாநில செயலாளர் அவர்கள் வைத்த கோரிக்கைப்படி இதை மாண்புமிகு நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று சாம்பியன் போட்டிகளிலே இணைப்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்ற அந்த உறுதியும் இந்த நேரத்தில் அளித்துக் கொள்கிறேன். நம்முடைய தமிழ்நாட்டிற்கென்று ஒரு முத்திரையை, அது செஸ் ஒலிம்பியாடா இருந்தாலும் கேலோ இந்தியாவாக இருந்தாலும் ஹாக்கி போட்டிகளை நடத்தியதாக இருந்தாலும் இப்பொழுது கார் ரேஸ் நடத்துவதாக இருந்தாலும் தொடர்ந்து முத்திரை பதித்து வருகிறார். சமீபத்தில் இந்துவில் ஒரு கட்டுரை வந்திருக்கிறது, India அடுத்த ஒலிம்பிக்கிற்கு அஹ், தயாராக வேண்டும், இது ஒலிம்பிக்கை இந்தியாவில் நடத்துகிறோம் என்ற கோரிக்கையை ஒன்றிய அரசு வைக்க வேண்டும்.